கும்பிட்றது நல்லெண்ணத்து கருப்பு. மகனோட திருமணத்துக்காக கேட்டு வந்துருக்கான், கூப்பிட்றான்.
நான் தந்துடுறேண்ணா.
நடத்தணும். ஏற்கனவே உயிர் பிச்சை தரேன்னு சொல்லி வாக்குமூலம் கொடுத்தா அதேமாரி அவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்து நல்லபடியாக இருந்துட்டு இருக்கான். எந்த குத்தம் குறையும்லாம் ஓடிக்கிட்டு இருக்கான். அதேமாரி அவனுக்கு வாகனம் செலுத்த சொன்னத்தையும் அனைத்தையும் செலுத்தி முடிச்சுட்டேன். அவன் திருமணத்துக்காக மெனக்கடும்போது எல்லா நல்லது கெட்டது செஞ்சு செஞ்சு வந்தாலும் ஒவ்வொரு இடமும் போகிறது ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறைகளை தடுங்கல் பண்ணிக்கிட்டே போகுதுங்கிற ஒரு தயக்கம் இருக்குது. அந்த தயக்கத்துக்கு ஒன்றும் பயப்பட வேணாப்பா.
சரி.
அவனுக்கான சோடி பொருத்தம் அமையல. முழு பார்வை வந்துச்சுன்னு சொல்லியிருக்கானே தவிர முழு பார்வை ஒன்றும் நிச்சயம் ஆகலை. அதே சமயத்தில் அவனுக்கு காலம் கடந்து நடந்தாலும்ப்பா காரியங்கிறது பொறுமையாக தான் நிறைவேறும், அர்ஜென்ட்டுக்கு ஆகாது. ஆனால் காலம் கடந்து நடந்தாலும் நீ நினைத்ததோட அவன் நினைத்ததோட சிறப்பான இடம் சிறப்பான இது அமையும்.
சரி.
அவனை நினச்சி நீங்கள் யாரும் இங்கே வேணாம்.
சரி.
தனக்கு தானே ஒரு செய்தி வரும்ப்பா.
சரி.
நீனா தேடி போகாத, அதுவாக தேடி ஒரு செய்தி வரும்.
சரி.
அந்த செய்தியும் கொஞ்சம் இழுபறியாக இழுபறியாக தான் பேசிகிட்டு இருப்பான்னு வச்சு கடைசி நேரத்தான் எடுத்தான் எடுத்தான்னு திருதுப்புன்னு தான் காரியம் நடக்கும்.
சரி சார்.
அதனால் பயப்பட வேணாம்.
சரி.
கண்டிப்பாக உனக்கு எவ்வளோ குயிக்காக முடித்து வைக்கணுமோ, எவ்வளோ சீக்கிரத்தில் செஞ்சு தரணுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் செஞ்சு தரேன்.
சரி சார். சரி.
உனக்கு இந்த தைக்குள்ளேயப்பா இந்த மாதத்துலேருந்து வர தைக்குள்ளேயே உன் கட்டடத்தில் எல்லா இதுவும் நல்லதுக்கு முடித்து கொடுத்துருவேன்.
ம். சரி சார்.
இப்பயும் அதுக்கானது செஞ்சு வந்திருக்க. எல்லாத்தையும் நம்ம நினச்சதுமே நினச்சிருக்கோம். ஆனால் இது எந்த இதுவும் கேட்டிக்காமல் கக்காமல் இருந்தால் தேவலான்னு நினைக்கிறேன். அது கக்காமல் இருக்கிறது ஒரு பக்கம்ப்பா. கிரகத்தினுடைய குளறு போட்டு பெரட்டுதே தவிர குழப்படியிலே இருக்குது.
சரி.
குழப்படியை நினச்சி யாரும் பயப்பட வேணாம்.
சரி.
வீட்டுக்கு தலை பிள்ளை அவன் அமைதியான குணாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி அமைதியாக பொறுமையாக தேடி வைக்கணும்ப்பா. அவசரத்துக்கு ஓடி விழுந்து நாளைக்கு அள்ளி முடிய முடியாது.
சரி.
அவனுக்கு ஏற்ற மாதிரி தகுதியோட தராதரத்தோட சிறப்பான கட்டணம் ஒன்று இருக்குது.
சரி சார்.
பொறுத்து தான் அமையும், பயப்பட வேணாம். இப்போ எல்லாமே கிட்ட நெருங்கி வர மாதிரியும் கடைசி நேரத்தில் போய் பூட்டை விட்டுரும்.
ஆமாம்.
அதை நினச்சி யாரும் கவலைப்படாதீங்க.
சரி.
அவனுக்குன்னு ஒன்று அமைச்சி வச்சுருக்கேன். நீ அடுத்த பருவத்தை நீ நிற்க வாப்பா.
சரி சார்.
அந்த எந்த இடம் எவுத்த இருக்குது அந்த ஊருங்கிறத தெளிவாக சொல்லிவிட்றான்.
சரி.
பயப்பட வேணாம். அவன் இடத்துலப்பா ஏற்கனவே இருக்கிறதுல சின்ன சின்ன தோஷம் இருக்குது, அதனால் தள்ளி தள்ளி போகுதுன்னு சாதகாரன் சொல்லுவான்.
ம். சரி.
அந்த தோஷம்லாம் பெரிய விஷயம் இல்லைப்பா.
சரி சார்.
அது எதுவாக இருந்தாலும் இவன் நேர காலத்துக்கு பொறுத்து இருந்து சிறப்பான இடம் அமையணுங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாள் தள்ளி போடுது.
சரி.
அவனை வரமாக வரம் இருந்து வாங்கினது போல் அவனுக்கு வரம் இருந்து தான் தவம் இருந்து தான் கல்யாணம் நடக்கும்.
சரி.
அதை நினச்சி யாரும் கலங்கப்பட வேணாம். உனக்கு இப்பயே நல்ல நேரம் ஆரம்பிச்சிச்சின்னு முடிவு பண்ணிக்கப்பா.
சரி சார்.
உனக்கு தைக்குள்ளே அவனுடைய திருமணம், அதுக்குள்ளே எந்த நேரம் எப்போ வேணாலும் திருதுப்புன்னு ரெடி ஆகலாம்.
சரி. சரி.
அதை நினச்சி பயப்பட வேணாம். சந்தோஷமாக போயிட்டு வா.
சரி.
வர பருவத்தன்னைக்கு வா.
சரி சார்.
சிறப்பான இடம் இது ஆகும் ஆகாதுங்கிறத நான் சொல்லிடுறேன்.
சரி.